ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 5, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ராவணன் சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்தவன். 6 சாஸ்திரங்கள் மற்றும் 4 வேதங்களில் இருந்து அவன் பெற்ற அறிவை அவனது 10 தலைகள் குறிக்கின்றன. ஆனால் அவன் தனது அந்த அறிவை எதற்கும் பயன்படுத்தவில்லை. அவன் உலகியலானவற்றை மட்டுமே பெற ஏங்கினான். அவன் பொருட்களால் ஆன உலகை வெல்ல விரும்பினான். ஆனால் ஆத்மாவினால் அவன் பண்படுத்தப்படவில்லை. அவன் புருஷனான இறைவனை ஒதுக்கி தள்ளிவிட்டு இலங்கையில் பிரகிருதியான சீதா மாதாவை பெற்றிருப்பதோடு திருப்தி அடைந்து விட்டான். அதனால்தான் அவன் வீழ்ச்சி அடைந்தான். குறுகிய வாயுடைய ஒரு பானையிலிருந்து ஒரு கைப்பிடி நிறைய கடலைகளை முதலில் பிடித்து கொண்டிருந்த குரங்கால் எவ்வாறு தனது கையை வெளியே எடுக்க முடியாமல் போகிறதோ, அவ்வாறே மனிதர்களும் இன்று இந்த உலகிலிருந்து அவர்கள் பிடித்து கொண்ட சில இன்பம் தரும் பொருட்களின் மீது தங்களுக்கு உள்ள பிடிப்பை விட முடியாமல் தவிக்கிறார்கள். ஒருவர் உலகியலான சொத்துக்களை குவித்துக் கொள்வதால் சாந்தி சந்தோஷங்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்ற தவறான நம்பிக்கைக்கு இட்டுச் செல்லப்படுகிறார். ஆனால் தெய்வீக பிரேமை மட்டுமே அத்தகைய நிரந்தர ஆனந்தத்தை தர முடியும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 16, 1974. அன்பை விட சீரிய குணம் இந்த உலகில் எதுவும் இல்லை. அன்பே ஞானம், அன்பே தர்மம், அன்பே செல்வமும் சத்தியமும் ஆகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.